Hi friends, Delhi Chalo Delhi சலோன்னாங்க. இப்போ நான் டெல்லி சலோ போயிட்டுருக்கேன். ஃபின்லாண்ட் எம்பசியில் என் பாஸ்போர்ட் இருக்குது. பாஸ்போர்ட்டை வாங்கிட்டு வீசா கொடுத்துருங்க சார், கண்டிப்பாக ஃபின்லாண்ட் மாநகராட்சியை விசிட் பண்ணி ஆகணும் அப்படின்னு கேட்கலான்னு இருக்கேன். சரி பார்ப்போம், டெல்லியில் போய் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். அப்புறம் டெல்லியில் ஒரே காற்று மாசு அதிகமாக இருக்குன்னாங்க. மாஸ்க்கு கூட வாங்காமல் போகிறேன். அங்கே போனால் தான் என்ன நிலவரம்னு தெரியும். ஏர் குவாலிட்டி செக் பண்ணேன். ஃபின்லாண்ட் எம்பசியும் சரி, டெல்லி ஏர்போர்ட்லேயும் சரி, ஏர் குவாலிட்டி சரியில்லை தான் சொல்லுது, ஒஸ்ட்டுன்னு தான் சொல்லுது. பார்ப்போம், அங்கே போனால் தான் ஏர் குவாலிட்டி எப்படி இருக்குன்னு தெரியும். அனுபவித்து பார்ப்போம். உடம்பு அடாப்ட் பண்ணிரும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். புதுசாக திறந்தது, பட் ரொம்ப வெறிச்சோடி கிடக்கு, அவ்வளோவா ஆள் இல்லை. இன்னும் எனக்கு கேட்டை அனௌன்ஸ் பண்ணல. ஸோ கீழே போய் வெயிட்டிங் ரூமில், வெயிட்டிங் ஹாலில் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கு. ஃப்ளைட் ஏற போகிறேன். இண்டிகோ ATR ஃப்ளைட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. சின்னதாக இருக்கும், சின்னதாக தான் இருக்கும். இது வந்து ஷார்ட் டிஸ்டன்ஸ் ஃப்ளைட் இது. Thank you.
AC यही है, भी होता ही नहीं ऐसा कुछ।
சரி,
नमस्कार, उड़ान 67052 में आप
Inflate by pulling the red tab or tabs, and to inflate it further, blow into the inflation tube or tubes. Inflate the life jacket just before leaving the main exit doors. Tampering with or removing the life jacket without crew authorization is prohibited and punishable.
சொல்லி முடிச்சிட்டாங்க போலயே, கவனிக்கவே இல்லை நான்.
A safety information card and a communication guide are available in Braille.
ஏதோ ஆபத்துக்குன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரில. அந்த அக்கா கட கடன்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. நான் எதுவுமே கவனிக்கல.
திரும்பி சொல்ல சொல்லுங்க.
என் பக்கத்தில் இருக்கவங்க திரும்பி சொல்ல சொல்கிறாங்க. ஆனால் எங்கே இருக்காங்கன்னே தெரில. இந்த பைலட் ஒழுங்காக ஓட்டலன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் வயிற்று கிடக்கிற மாதிரி இருக்குது. காலையில் மீட்டிங் இருக்குது, கொஞ்ச நேரம் தூங்கலான்னு பார்த்தா திடீர்னு வந்து ஃப்ளைட் இறங்க போகுதுன்றாங்க. அதான் கண்ணை மூடின மாதிரி இருக்குது. ரொம்ப கம்மி டைமாக இருக்குது. ஒரு வழியாக சென்னை வந்தாச்சு. இறங்குறோன்னு நினச்சா திருப்பியும் ஃப்ளைட்டு ஒரு ஏற்றி ஏற்றிட்டாப்புல பைலட்டு. தாறுமாறாக வண்டி ஓட்டுறாப்புல. இறக்கும் போது நினச்சேன் ஆட்டி ஆட்டி இறங்குனாப்புல. ஒரு வழியாக இறக்கிட்டாப்புல. ஒரு வேளை பைலட்டு புதுசாக இருக்கலாம்னு நினைக்கிறேன். இப்போ தான் பழக வச்சுக்கிறேன்னு நினைக்கிறேன்.
कृपया ध्यान दीजिए, हम चेन्नई के कामराज हवाई
அங்கே ஒரு வேறு வண்டி தெரியுது. அடுத்த ட்ரிப்பு வந்து அந்த வண்டி தான் நினைக்கிறேன். பார்ப்போம்.
Thank you, bye, good night. Bye. Thank you, bye, good night. Thank you, bye.
Chennai airport வந்துட்டேன். அடுத்து டெல்லிக்கு ஃப்ளைட் வந்து 2:30 மணிக்கு தான். அது வரைக்கும் இங்கேயும் எங்கேயா சுற்ற வேண்டியதுதான். இந்த சென்னை ஏர்போர்ட் பார்த்தோன்னா வேர்ல்டு பிஸியஸ்ட் ஏர்போர்ட் எப்படி இருக்கும்னு பார்க்கணுன்னு எனக்கு ஒரு ஆர்வம் வந்துருச்சு. சரி பார்க்கலாம், ஒரு நாள் வாய்ப்பு கிடைக்கும்னு நினைக்கிறேன். 7 கிலோ தான் வெயிட்டு பேகு. பட்டு கண்டினியூஸாக தூக்குறதுக்கு வந்து சிரமமாக தான் இருக்குது. ஸோ அதனால் இதை யூஸ் பண்ணிவிட்டு நான் அப்படியே ஏர்போர்ட்டை சுற்றலான்னு முடிவு பண்ணிட்டேன். வழியில் இந்த சிலை சூப்பராக இருக்குது, சூப்பராக பண்ணியிருக்காங்க அந்த ஸ்டாச்சு. ட்ராலி not அலோன்ட்டாங்க. ஸோ இந்த குதிரை கிட்ட ஒப்படைச்சிட்டு நம்ம உள்ளே போகலாம். இப்படி எல்லாத்தையும் செக்யூரிட்டி செக்கில் கழட்டி செக் பண்ண சொல்கிறாங்க. எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ்லாம் தனியாக இருக்கணும், மற்றதெல்லாம் பேக்கு தனியாக இருக்கும். அடுத்த ஃப்ளைட்டுக்கு டிபார்ச்சர் ஏரியாவுக்கு வந்துட்டேன். நல்லா இருக்குது இந்த டிசைன். ஸ்மோக் பண்ணுறதுக்குன்னு ஒரு தனி ஏரியா வச்சுருக்காங்க. ஸோ இதுக்குள்ளலாம் ஸ்மோக் பண்ண போகலாம். ஒரு ஃபாரின் கஸ்டமர் கடைக்குள்ளே பூந்து ஸ்மோக் பண்ணுறாப்புல. யாரோ கொசு இருக்குன்னு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க போல். ஸோ கொசு மருந்து அடிச்சிட்டு இருக்காங்க. இந்த அண்ணன் கொசு மருந்து அடிக்கிறாப்புல. ஃபஸ்ட்டு இந்த ஏரியாவை கிளியர் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் மேலே வந்துட்டு வரலாம். யோ என்னய்யா பண்ணுறீங்க? மேலே வரீங்களா? கீழேருந்து மேலே எஸ்கேப் ஆனால் மேலே வராங்க போல். கொசு மருந்தெல்லாம் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நம்பி கீழே இறங்குறேன். போயிட்டு கீழே ஃப்ளைட்டுக்கு வெயிட் பண்ண வேண்டியதுதான்.
नमस्कार, अपनी यात्रा को शीघ्र।
கடைசியில் டெல்லி ஏர்போர்ட் வந்து சேர்ந்தாச்சு. அடுத்து ஃபின்லாண்ட் எம்பசி தான் போகணும். டெல்லியில் காற்று மாசு அதிகமாக இருக்கிறதா கேள்விப்பட்டேன். இங்கே வந்து பார்த்தா தீபாவளியில் வெடி வெடித்து முடிச்சு ஒரே புகை இருக்க மாதிரி ஒரு ஸ்மெல் வருது நார்மலாகவே. சரி, எதுக்கும் டவுட்டாக இருக்குன்ட்டு மாஸ்க் எடுத்து போட்டுக்கிட்டேன். வெளியே போய் எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு பார்க்குறேன். கன்ஃபர்மேஷன் கிடைக்கும்ல. என்ன டெல்லி ஏர்போர்ட்லேயும் யாரையும் காணோம். டெல்லி ஏர்போர்ட்டும் காற்று வாங்குது. இப்போ என்னோடய லக்கேஜை தேடி வந்துருங்க. டிஸ்பிளேயில் பார்த்து எந்த லக்கேஜுன்னு எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்கணும், எந்த பெல்ட்டுன்னு. பேகேஜ் செக்ஷனில் இருக்கேன். டெல்லி ஏர்போர்ட்டும் காற்று வாங்குது. இப்போ எங்கே தங்குறதுன்னு டிசைட் பண்ணோம். இங்கேயே ஏதாவது ஸ்டேயிங் இருக்கா, ஸ்டேயிங் ஆப்ஷன் இருக்கா, இல்லை வெளியே எங்கே தான் போகணுமா அப்படின்னு பார்க்கணும். ஒரே பனிமூட்டமாக இருக்குது அப்படின்னு ஒரு ஜோக் அடிப்பார்ல, அந்த மாதிரி தான் இருக்குது. பனிமூட்டமாக இருக்குது, காற்று நல்லா தெரியுது, பொல்யூட்டட் ஏருன்னு.
இங்கே இருக்கவங்களுக்குலாம் அப்படியே இருந்து பழகிடுச்சு போல். ஃபின்லாண்டு எம்பசிக்கு கேபில் போகலான்னு முடிவு பண்ணியாச்சு. இவர் வந்து ஊபர் ரேட்டை விட கம்மியாக கூப்பிட்டு போகிறேன்ட்டு அவரே கூப்பிட்டு போகிறாரு. போகிற வழியில் சவுத் இண்டியன் ஃபுட்டு சாப்பிட்டு போகலாமான்னு பார்க்குறேன். எங்கே கூப்பிட்டு போகிறாருன்னு தெரியல.
என்னடா அவங்க டாக்ஸின்னு சொல்லிட்டு ஒயிட் போர்டு வண்டி கூப்பிட்டு வராங்க, என்னன்னு புரியலையே.
அச்சுன்னா தான் ஒயிட் போர்டில் போகிறாங்க, என்னன்னு புரியல.
கடத்திட்டு கிடத்திட்டு போயிடுவாங்களோ? சாச்சா, இருக்காது இருக்காது.
अरे मैं बाट देख रहा हूँ, ढंग से लगवा दे एक बार, यो इसी है रोक काट के।
ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் கூகுள் டிரான்ஸ்லேட்டில் பேசிக்கிறோம். ஸோ சவுத் இண்டியன் ஃபுட்டு சாப்பிட வேணான்னு முடிவு பண்ணிட்டேன். ஸ்ட்ரைட்டாக எம்பசிக்கே போயிடலான்னு முடிவு பண்ணிட்டேன். டைம் ஆயிரும்ட்டு. ஸோ டெல்லி ஃபுல்லாக சுற்றி பார்க்குறதுக்கு எவ்வளோன்னு கேட்டேன். 10,000 சொல்கிறாங்க. 10,000ல் டெல்லி குதுப் மினார், இந்தியா கேட்லாம் காட்டுறேன்னு சொல்கிறாங்க. டைம் இருந்தால் போகலான்னு பார்க்குறேன். டைம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. எம்பசியில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் டிசைட் பண்ணலான்னு இருக்கேன். இந்த ஏரியாவில் ஒரே எம்பசியாக இருக்குது. அமெரிக்கன் எம்பசி, சுவிட்சர்லாண்ட் எம்பசின்னு.
राइट में ही है कहीं। ये रहा
எம்பசி பஜாருக்கு வந்த மாதிரி இருக்குது.
फिनलैंड।
कौन सी चाहिए?
कौन सी embassy?
I think it's closed.
யா அந்த கேட்டில் கேட்டேன், இன்னொரு கேட்டுக்கு போங்கன்னு சொல்லிட்டாங்க. 8 மணி நினச்சா 9 மணிக்கு வர சொல்கிறாங்க. ஸோ 9 மணி வரைக்கும் இங்கே தான் இருக்கணும், வெளியே தான் உட்காந்துருக்கணும் போல். ஒரே பனியாக இருக்குது, புகை மூட்டமாக இருக்குது, pollution. இந்த கண்டிஷன் வந்து 2 மணிக்கு மேலே தான் போகும்னு இப்போ வந்து வண்டியில் விட்டவர் சொன்னார். அவர் டாக்ஸி டிரைவர் மாதிரி தெரியல, ஒயிட் போர்டில் டாக்ஸி ஓட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ அடுத்து என்ன பண்ணுறதுன்னு போய் பார்க்கணும். தலையில் இது போட்டு போகிறாரு, நம்மளும் அந்த மாதிரி போட்டுக்கணுமா கேப்பு? ஆஸ்திரியன் எம்பசி காலையில் சிரிச்ச முகமாக போகிறாரு, பரவாயில்லையே. ஒரு வழியாக கேட்டை கண்டுபிடிச்சிட்டேன். வெயிட் பண்ணும் போல், எங்கே வெயிட் பண்ணுறதுன்னு தான் தெரியல, எங்கே உட்காருன்னு தெரியல, பார்ப்போம். இங்கே ஒரு செக்யூரிட்டி இருக்காங்க, அவங்கள்ட்ட என்கொயரி பண்ணிவிட்டு. சுவிட்சர்லாண்டு எம்பசியில் பஸ் ஸ்டாப்புன்னு நினச்சி வந்து உட்காந்தேன். சுவிட்சர்லாண்டு எம்பசியில் வந்து உட்காரக்கூடாதுன்ட்டாங்க செக்யூரிட்டி. ஸோ அங்கே இருக்கவங்கள்ட்ட கேட்டேன், அவங்க ஹெல்ப் சொன்னாங்க, ஐடியா சொன்னாங்க. இந்த டீ கடையில் போய் உட்காருங்க, ஒரு 2 மணி நேரம் சமாளிங்க இங்கேருந்து அப்படின்னாங்க. ஏதோ அரகுற ஹிந்தியில் புரிஞ்சுக்கிட்டு பேசிகிட்டு இருக்கேன். கோயில் மாதிரி தெரியுது, இந்த கோயில் மாதிரி தெரியுது, என்னன்னு தெரியல. ஓகே, இங்கே டீ குடிக்க சொல்கிறாங்க. டீ ஸ்டால் எங்கன்னு பார்த்தா இப்படி இருக்குன்றாங்க. டீ குடித்தா சரி பண்ணுமான்னு தெரில. அவங்க என்ன பேசுகிறாங்கன்னே புரிய மாட்டுது. ஸோ டவுட்டாக இருக்கும், கிளம்பி வந்துட்டேன். சேஃப்டியாக இருக்கிறது நல்லதில்ல. இப்போ உட்கார்றதுக்கு தான் இடம் கிடைக்கல, எங்கே உட்காருறதுன்னே தெரியல. ஏதாவது ஒரு இடத்துல உட்காருனா வெயிட் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். அட பாவிகளா, எங்கேயுமே உட்கார விட மாட்றாங்க யாரு. எங்கே தான் இருக்கிறதுனே தெரியல, சுச்சுவேஷன் அப்படி இருக்குது. சரி, நம்ம ஃபின்லாண்டு எம்பசியே போயிட்டு அங்கேயே ஒரு வாசலில் போய் உட்காந்துருவோம், இது சரிப்படாது, வெளியவே உட்காந்துருவோம் நம்ம.